நாடார் சமுதாய சொந்தங்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வருகின்ற செப்டம்பர் 15 அச்சமகற்றி அண்ணல் WP சவுந்தரபாண்டியனாருடைய 133வது பிறந்த நாளில் காலையில் 7 மணியிலிருந்து 8 மணிக்குள் அவருடைய பிறந்த ஊரான பட்டியரமட்டியில் நாடார் மகாஜன சங்க நிர்வாகிகள் சார்பாக அஞ்சலி செலுத்தப்படும். அதற்கு பின்னால் தமிழகத்தில் இன்றைக்கு நாடார் மகாஜன சங்கத்தின் சார்பாக நடைபெற்ற தேர்தலில் வெற்றி பெற்றிருக்கின்ற நிர்வாகிகள் நாடார் மகாஜன சங்கம், காமராஜ் பழவிலை பாலிடெக்னிக், நாடார் மகாஜன சங்கம், வெள்ளச்சாமி நாடார் கல்லூரி 3 நிறுவனங்களுக்கும் காலையில் 11 மணி அளவில் WPS அவர்கள் தமிழகத்திற்கு நாடார் சமுதாயம் எப்படி முன்னேற வேண்டும், எந்தெந்த துறையில் முன்னேற வேண்டும் என்று நமக்கு 6 கட்டளைகளை இட்டு சென்றிருக்கிறார். அந்த 6 கட்டளைகளையும் இந்த சமுதாய வளர்ச்சிக்கென்று உறுதிமொழி எடுக்கின்ற ஒரு பண்பையும் அன்றைக்கே WPS நமக்கு கொடுத்து சென்றிருக்கிறார். அந்த உறுதிமொழியை 3 நிறுவனங்களுக்கும் தேர்தல் மூலம் வெற்றி பெற்ற நிர்வாகிகளும் நியமனத்தின் மூலம் வருகின்ற நிர்வாகிகளும் அன்றைக்கு அந்த உறுதிமொழி எடுக்கின்ற விழாவை நமது தொழிலதிபர்கள் நாம் இன்றைக்கு நாடார் சமுதாயத்திற்கு மரியாதையை பெற்று தந்திருக்கிறார்கள் என்றால் அவர்கள் உழைத்து அனைவருக்கும் வேலைவாய்ப்பை கொடுத்து சமூகத்தில் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்த தொழிலதிபர்கள் நம்மளுடைய நிறுவனத்திற்கு உறுதிமொழி எடுக்கின்ற விழாவுக்கு வருகை தர இருக்கிறார்கள். அதோடு இல்லாமல் இன்றைக்கு தமிழகத்தில் நாடார்களுக்கென்று நீதித்துறையில் தனக்கென்று ஒரு முத்திரை வைத்திருக்கின்ற ஜட்ஜி ஜோதிமணி அவர்களும் காவல்துறையில் தனக்கென்று ஒரு முத்திரை பதித்து நேர்மையான அதிகாரி என்று பெயர் பெற்ற ஐஜி முத்துச்சாமி அவர்களும் தொழிலதிபர்களும் கலந்து கொண்டு நம்மையெல்லாம் வாழ்த்த இருக்கின்றார்கள். அந்த வாழ்த்தல் விழாவில் நாம் நாடார் சமுதாயத்திற்கு இந்த 3 ஆண்டுகளில் வருகின்ற 3 ஆண்டுகளில் நாடார் மகாஜன சங்கம் மூலம் என்ன பணிகளை செய்ய வேண்டும் என்ற உறுதிமொழியை எடுத்து அன்றைக்கு அவருடைய கட்டளைகளையும் ஏற்றுச் செல்ல வேண்டும். ஏனென்றால் நாடார் மகாஜன சங்கம் 1910 பொறையாறில் ஆரம்பிக்கின்ற பொழுது நமக்கெல்லாம் ஒரு சட்டமன்ற உறுப்பினர்கள் வேண்டும், பாதுகாப்பற்ற நிலையில் இருக்கிறோம் என்றுதான் பொறையார் ரத்தனசாமி நாடார் அவர்கள் தமிழகமெங்கும் இருக்கின்ற நாடார்களை அழைத்து அந்த கோரிக்கையை வைத்தார். ஆனால் அது அவருக்கு நிறைவேறவில்லை. 2 ஆண்டுகளில் அவர் மறைந்து விட்டார். ஆனால் அவர் மறைந்தாலும் அதனுடைய கோரிக்கையான இருக்கின்ற அந்த பண்புகளை அச்சமகற்றிய அண்ணல் டவுலிபீஸ் அவர்கள் அன்றைய வெள்ளைக்காரர் காலத்தில் சட்டமன்றத்திற்கு செல்லுகின்ற பொழுது நான் நாடார்களுடைய பிரதிநிதியாக இந்த பதவியில் அமர்கிறேன் என்று சொல்லி நாடார்களுடைய கோரிக்கைகளையும் அங்கே நிறைவேற்றியிருக்கின்றார். நம்மோடு சார்ந்திருக்கின்ற அனைத்து சமுதாய மக்களுக்கும் தன்னால் முடிந்த சேவையை செய்து தமிழகத்தில் சுயமரியாதை இயக்கத்தினுடைய ஒரு தன்னலமற்ற தலைவராக நமக்கு முன்னால் வாழ்ந்து காட்டியிருக்கின்றார். நாம் அவருடைய வாழ்க்கையில் கற்றுக்கொள்ள வேண்டியது, ஒரு இரும்பு மனிதராக இருந்து சமூகத்தில் எங்கெங்கு அநீதி நடக்கிறதோ அதை எப்படி தட்டி கேட்க முடியும், அதோடு இல்லாமல் அந்த அநீதியை தட்டி கேட்டுவிட்டு மீண்டும் தமிழகத்தில் கல்வி மூலம்தான் நல்ல மாற்றம் கொண்டு வர வேண்டும் என்ற சிந்தனையை அச்சமகற்றி அண்ணல் WP சௌந்தரபாண்டியனாரும் அன்றைக்கு இருந்த நாடார் மகாஜன சங்க நிர்வாகிகளும் பெருந்தலைவர் காமராஜருடைய காலத்திற்கு முன்னாலேயே 1930-35 இருந்தே தமிழகமெங்கும் உறவின் முறைகள் மூலம் ஆரம்ப கல்விகளை ஒரு 60 பள்ளிக்கூடங்களை துவக்கி இருக்கிறார். அதற்கு வெள்ளைக்காரரிடம் சென்று அனுமதியும் வாங்கி தந்திருக்கின்றார். அந்த அளவுக்கு நாடார் மகாஜன சங்கம் மீதும் அதோடு பற்றோடு வைத்து பொதுச் செயலாளராக இருந்தவர்களும் அதற்கு பின்னால் நாடார் மகாஜன சங்கத்தில் இருந்த நிர்வாகிகளையும் அழைத்து எந்த கிராமத்திற்கு சென்றாலும் பள்ளியை துவக்குங்கள், நமக்கு பாதுகாப்பு வேண்டுமென்றால் கல்வி மூலம்தான் இந்த சமூக மாற்றம் வர முடியும் என்ற சிந்தனைகளை கிராமங்கள் தோறும் தவிர்த்திருக்கின்றார். அதோடு இல்லாமல் நாடார் மகாஜன சங்கம் சார்பாக அன்றைக்கு பள்ளிக்கூடம் ஆரம்பிக்கின்ற ஊர்களுக்கெல்லாம் நீங்கள் 500 ரூபாய் கொடுத்தால் நாங்கள் சங்கம் 500 ரூபாய் கொடுக்கும் என்று ஒரு கோரிக்கையை வைத்து கிராமங்கள் தோறும் இவ்வளவு பள்ளிக்கூடங்கள் இன்றைக்கு வளர்ந்திருக்கிறது என்றால் அதற்கு அடிப்படை நாடார் மகாஜன சங்கம். அந்த நாடார் மகாஜன சங்கத்தின் நிர்வாகமாக இருந்த WP அவர்கள்தான் இத்தனை பள்ளிகளுக்கு அன்றைக்கு ஆரம்ப பள்ளிக்கூடங்களுக்கு அனுமதியை வாங்கி கொடுத்திருக்கின்றார். அதற்கு பின்னால் வந்த காங்கிரஸ் ஆட்சியில் காமராஜருடைய காலத்தில் ஆரம்ப பள்ளிகள் நடுநிலைப்பள்ளி உயர்நிலைப் பள்ளியாக வேண்டுமானால் வளர்ந்திருக்கலாம். ஆனால் அதற்கு முன்னாலே இந்த நாடார் சமுதாயம் கல்விக்கென்று சேவை செய்த ஒரு சமுதாயம். அப்படிப்பட்ட அந்த கல்வி சேவையை செய்வதற்கு உறுதுணையாக இருந்த WPசனுடைய 133வது பிறந்த நாளில் நாடார் மகாஜன சங்க நிர்வாகிகள் வெள்ளச்சாமி நாடார் கல்லூரியில் உள்ள அருமைக்குரிய கங்காராம் துரைராஜனுடைய அரங்கத்தில் உறுதிமொழி எடுத்து வருகின்ற காலத்தில் இந்த சமுதாயம் எதை இழக்கிறோமோ அதை மீண்டும் பெற்றுத்தருகின்ற பணியை செய்வோம் என்று உறுதி கூறுகிறோம். அனைவரும் வாருங்கள். பட்டிவீரன்பட்டியில் காலை 8 மணிக்கும் 11 மணி அளவில் வெள்ளச்சாமி நாடார் கல்லூரியில் நடக்கின்ற உறுதிமொழி எடுக்கின்ற விழாவுக்கும் வருக வருக என நாடார் மகாஜன சங்கம் சார்பாக அழைக்கின்றோம். நன்றி, வணக்கம்.